Hi guys, this is Panithuli Shankar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு இலவசம்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆமா தானே? யாருக்கு தான் பிடிக்காது? ஃப்ரீயா கொடுத்தா கூட பினாயில குடிக்கிற ஆளுங்க நம்ம அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அப்படிப்பட்ட இலவசத்திலையும் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. நல்லா யோசிச்சு பாருங்க. தள்ளுபடிங்கிற பேர்ல ஆஃபர்னு சொல்லுவோம். மால்லையும் சரி மார்க்கெட்லயும் சரி. ஆனா ரோட்ல போட்டு விற்கிறாங்க இல்லையா கீரை கத்திரிக்காய்ன்னு, அவங்கெல்லாம் அந்த ஆஃபர்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா தரமாகவும் இருக்கும், நேர்மையாகவும் இருக்கும். ஆனா அந்த ஆஃபருங்கிற பேர்ல பல விஷயங்கள் நடக்கும். அது நமக்கு தெரியறதில்லை. 100 ரூபா தான் அதோடைய மதிப்பு இருக்கும். ஆனா 120 ரூபா அதை போட்டு 20% ஆஃபர்னு சொல்லிட்டு 20 கட் பண்ணிட்டு அதே 100 ரூபாய்க்கு தான் திருப்பி விற்பாங்க. அது தெரியாம நம்ம ஆஃபர்னு சொன்னோடனே எல்லாரும் போய் குவிஞ்சிருவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது மாதிரி இலவசத்தினால சில பிரச்சனைகள் நிறைய ஏற்படும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை ஒன்று சொல்றேன் கேளுங்க. அதாவது ஒரு ஊர்ல புதுசா ஒரு மிருகக்காட்சி சாலை ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு சரி எல்லா வாடிக்கையாளர்கள்லாம் கூப்பிடலாம், ஒரு நபருக்கு வந்து 500 ரூபாய் வந்து கட்டணம் வசூலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு மிருகக்காட்சி சாலையை ஆரம்பிச்சுட்டு எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்ணாங்க. ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் மிருகக்காட்சி சாலைக்கு பார்க்க வர்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே வரவே இல்லை. நிர்வாகம் பார்த்துச்சு, என்னடா 500 ரூபாய் அதிகமாயிருச்சு இருக்கு, யாருமே வரமாட்டாங்க, சரி ஒண்ணு பண்ணலாம், கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபாயை கம்மி பண்ணாங்க. கம்மி பண்ணி 400 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அறிவிச்சாங்க. திருப்பி யாரும் ஒரு ரூபாயும் வரல. நிர்வாகத்துக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. 300 ரூபா ஆக்குனாங்க, யாரும் வரல. 400 ரூபாய் சரி 200 ரூபாய் ஆக்குனாங்க, யாரும் வரல. என்னடா இதுக்கு மேல முடியாது, சரி ஒரே வாக்கில் ஃப்ரீன்னு அறிவிச்சிரும்னு சொல்லிட்டு ஃப்ரீன்னு அறிவிச்சாங்க, இலவசம் எல்லாத்துக்கும் அப்படின்னு. அவ்வளவுதான். வீட்டுல சும்மா சாப்பிட்டு தூங்குனவன் கொண்டு போய் அம்புட்டு கட்டி ஏறி உள்ள மிருகக்காட்சி சாலைக்கு உள்ள போயிட்டான். போயிட்டு எல்லாம் பார்ப்போம்னு சொல்லிட்டு, ஏன்னா இலவசமாச்சு, இலவசமாச்சுன்னா யார் விடுவா? உள்ள போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தா உள்ள மிருகங்கள்லாம் அதிகம். டபார்னு பார்த்தா நிர்வாகம் ஒரு சவுண்டு வந்துச்சு, கேட்டு எழுத்து பூட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு எழுத்து பூட்டிட்டாங்க. என்னன்னு பார்த்தா உள்ள சிங்கத்தை திறந்து விட்டாங்க. திறந்து விட்ட உடனே இருக்கிறவன்லாம் உயிர் பயத்துல தப்பிக்கிறதுக்கு ஐயோ வெளியே போகணுமேனு பார்த்தா இங்கே கேட்ட பூட்டிட்டாங்களே. அப்ப நிர்வாகம் ஒரு அறிவிப்பை விட்டுச்சு, யார் யாரெல்லாம் வெளியே போக விரும்புறீங்களோ ஒவ்வொரு ஆளுக்கும் 1000 ரூபாய் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு 1000 என்ன 10,000 ரூபாய் கூட தர்றதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் யோசிக்காம கட்டிட்டு வெளியேறினாங்க அப்படின்னு ஒரு கற்பனையான கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உண்மையாவே இல்லாட்டினாலும் கற்பனையான கதை. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க. இது மாதிரிதான் இலவசங்கிற முறையில சில விஷயங்களை அறிவிச்சுட்டு பல பேர் நம்மளை ஏமாத்துறாங்க. அது இல்லாம அந்த இலவசத்தை நம்பி பல பேர் இப்படிதான் ஒரு 100 ரூபாய் செலவழிக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு 1000 ரூபாயை நம்ம வீணாக்கிட்டு வந்துடுறோம். அதனால எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே இலவசத்துக்கு ஆசைப்படாம அதனால என்ன பயன், அதனால நமக்கு எதுவும் யூஸ் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு சரியான முடிவெடுங்க. வாழ்க்கை எப்பயுமே சிறப்பா இருக்கும். மறக்காம Subscribe பண்ணுங்க. So if the product is free, then you are the product. Don't forget.